மகாலட்சுமி மந்திரம். உங்களால் வந்து நிறையா வந்து ஸ்லோகம் சொல்லி சாமி கும்பிட முடியல அப்படின்னு டைம் ஆயிடுச்சு இன்னைக்கு அப்படின்றது மாதிரி நினச்சிங்கன்னா இந்த ஒரு லைனை வச்சு சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக வந்து சாமி வந்து இது சக்தி வாய்ந்த லைனு. இந்த லைனை வந்து சொல்லி சாமி கும்பிட்டிங்கன்னா மகாலட்சுமி சாமி அருள் புரிவாங்க. அந்த மாதிரி வந்து சக்தி வாய்ந்த லைனை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. இது வந்து என்னன்னு இந்த விஷயத்தை பார்ப்போம் வரிசையாக. ஸ்ரீ மந்திரத்தை உச்சரிப்பது மன அமைதியையும் எண்ணங்களின் தூய்மையையும் பெற உதவும். பணம், செல்வம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் தெய்வமான லட்சுமி தேவி செல்வம், பணம், ஆரோக்கியம் மற்றும் பிற அழகான விஷயங்களை உருவாக்க வரம்பற்ற சக்தியை கொண்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தின் பொருள் செல்வக் கடவுளான மகாலட்சுமியை உலகியல் மற்றும் ஆன்மீக செழிப்பை வழங்க அழைக்கும் ஒரு மந்திரமாகும். ஸ்ரீம் ஒரு சமஸ்கிருத எழுத்து. இது லட்சுமி தேவியின் பீஜ மந்திரம். மிகுதியான செல்வம் மற்றும் செழிப்பை குறிக்கிறது. மேலும் இது நேர்மறை ஆற்றலையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. நன்றி.